யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரியின் வருடாந்த பரிசளிப்பு நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றன. இதில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய கல்வி ராஜாங்க அமைச்சர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், தற்போது மலையகத்தில் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு கேட்டு போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக வடக்கு கிழக்கிலிருந்து குரல் எழுப்பப்படுவதை தாம் வரவேற்பதாக குறிப்பிட்டார்.
மலையக மக்களுக்காக இந்த வடக்கிலே இருக்கின்ற மக்கள் இப்பொழுது நான் இன்று காலையிலே பத்திரிகை பார்த்தேன். மலையகத்திலே இப்பொழுது ஒரு போராட்டம் நடந்து வருகின்றது, சம்பள உயர்வு போராட்டம். நான் நினைக்கிறேன் 12 நாட்களாக நீங்கள் எல்லாரும் டிவி, பேப்பர் நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, வானொலியில் கேட்டிருப்பீங்க. அவருடைய சம்பள போராட்டம், அன்றாட சம்பளம் நாட்கூலி சம்பளமாக 1000 ரூபாய் கேட்டு 730 ரூபாய் வரைக்கும் கொடுப்பதற்காக இறங்கி போராடி கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அந்த மக்களுக்கு அது போதாது என்று இன்றும் போராடி வருகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே வடமாகாணத்திலே இருக்கின்ற மக்கள் அன்று பத்திரிகையை பார்த்து அவர்களும் போராடுவதற்கு முன்வந்தது பெரிய வரவேற்புக்குரிய ஒரு விஷயம். இப்படி நாங்கள் ஜனநாயக ரீதியிலே ஒன்று சேர்ந்து போராடுவோம் ஆனால் நிச்சயமாக மொழி ரீதியாக நாங்கள் ஒன்றுபட்டிருக்க வேண்டிய காலகட்டம் இன்று வந்திருக்கின்றது. வடக்கிலே வாழ்ந்தால் என்ன, கிழக்கிலே வாழ்ந்தால் என்ன, முஸ்லிம்களாக இருந்தால் என்ன, வடக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருந்தால் என்ன, மலையகத்திலே வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருந்தால் என்ன, நாங்கள் மொழி ரீதியிலே ஒன்றுபட்டு எங்களுடைய தேவைகளை அங்கு போராட்டம் நடக்கும் பொழுது இங்கு அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், இங்கு போராட்டம் நடக்கும் பொழுது அங்கிருந்து உறுதுணையாக இருக்க வேண்டும். இப்படி நாங்கள் இணைந்து செயல்படுவோமே ஆனால் நிச்சயமாக எங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை மீட்டுக் கொள்வதற்கு அல்லது பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. இன்று வடகிழக்கிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், கிழக்கிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மலையகத்திலே இருக்கின்ற பாராளுமன்ற தமிழ் உறுப்பினர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்குமானால் நிச்சயமாக எங்களுக்கு வழிபிறக்கும் என்பது என்னுடைய இந்த நேரத்தினுடைய கடமைக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது இங்கே. அது மட்டுமல்ல, இன்று இலங்கையிலே சட்ட சீர்திருத்தம் வருகின்றது, அதாவது அரசியல் சீர்திருத்தம் வருகின்றது. இதிலே வடகிழக்கு மக்களுக்கு பூரண அதிகாரம் கொண்ட அதிகாரம் வேண்டும் என்று இன்று போராடி வருகின்ற இந்த நேரத்திலே நிச்சயமாக இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுடைய இந்த அரசியல் பின்னடைவுகளை முன்னெடுத்துக் கொண்டு செல்வதற்கான அரசியல் தீர்வும் இந்த நேரத்திலே கிடைக்க வேண்டும் இங்குள்ள மக்களுக்கு. ஆகிய உங்களுடைய அரசியல் தீர்வுக்காக மலையக மக்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நான் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நிச்சயமாக உங்களுக்கு துன்பம் ஏற்படுகின்றதெல்லாம் நாங்கள் உதவி செய்வதற்கு காத்திருக்கின்றோம். ஆகவே நீங்களும் நாங்களும் இணைந்து செயல்படுவதன் மூலமாக இந்த பிரச்சனை முடிவடையும்.